எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
மனமும் தெளிவும் நீயாக, உயிரும் உடலும் நீயாக, உருகிடும் உன்னை கண்டால் உள்ளமும் மகிழ்ந்திடும் உன்னை வணங்கினால் யாவரும் வாழ்க. அன்பினால் ஆதரவையும் நம்பிக்கையோடு நாங்கள் தொடர நகர்த்திச் செல்லும் நகர்வாகவும், ஊக்கத்தின் ஒளியாகவும், சிந்தனையின் சிற்பியாகவும் எங்களுக்கு ஆதரவளிக்கும் ராஜநிலை தொலைக்காட்சி ரசிகர்களுக்கு அன்பான வணக்கம். Rajanilai TV channel of astrology வழங்கும் முதலாவது கருத்தரங்கம். நாள் 16/11/2024 சனிக்கிழமை. நேரம் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை. இடம் நகரத்தார் விடுதி, பவானி. தலைமை தாந்திரீக பேரரசர் உயர்திரு மருதமலை குருஜி ஐயா அவர்கள், கோவை. தலைப்பு ஜோதிடமும் தாந்திரீக பரிகாரங்களும். உயர்திரு சரவணன் சோமசுந்தரம் அவர்கள், பேலன்ஸ் தியரி ஆசிரியர், கோவை. தலைப்பு 12 லக்னங்களுக்கு ஜோதிடத்தின் விதிகளை உபயோகப்படுத்தும் முறை. திசா புத்திகளில் எது நன்மை எது தீமை செய்யும் என்பதை அறிவது எப்படி? திருமதி அஸ்ட்ரோ எஸ் கவிதா அவர்கள், கோவை. தலைப்பு நாடி ஜோதிடமும் அதன் ரகசியமும். உயர்திரு KR Saravanan அவர்கள், குமாரபாளையம். தலைப்பு குபேர சந்திரனின் எண்களும் பணவசிய ராஜநிலை எண்களும். உயர்திரு MA Sivasubramaniam அவர்கள், திருப்பூர். தலைப்பு ராஜநிலை எண்களை வைத்து ஜாதகரின் அதிர்ஷ்ட பாவகத்தை இயக்குவது எப்படி? உயர்திரு ஜிஜி சக்திவேலு அவர்கள், தர்மபுரி. தலைப்பு ராஜநிலை எண்கள் நிகழ்த்தும் அற்புதங்கள். உயர்திரு செந்தில் அவர்கள், லால்குடி. தலைப்பு ராஜநிலை எண்களும் சுகமான வாழ்வும். நமது நிகழ்ச்சியில் பங்கேற்க நவகிரகங்களின் ஆசியோடும் பங்கஜம் போன்ற முகப்புன்னகையோடும் பால் போன்ற உள்ளத்தோடும் மாறாத புகழோடும் இறைவனின் நீங்காத அருளோடும் வருகை தரும் கௌரவ அழைப்பாளர் பரிகாரச் செம்மல் திரு காசி சிவா ஐயா அவர்கள், ஒசூர். மேலும் அவர் Rajanilai TV channel of astrology வழங்கும் முதலாவது கருத்தரங்கில் பங்கேற்பவர்களுக்கு காசியிலிருந்து காசிநாதரின் அருளோடு நாமும் அனைத்து செல்வங்களும் பெற வேண்டும், துன்பங்கள் நீங்கி மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்ற எண்ணத்தில் காசி பிரசாதம், அன்னபூரணி தட்டு, காலபைரவர் கயிறு அனைத்தும் பூஜையில் வைத்து பூஜிக்கப்பட்ட பிரசாதங்கள் வழங்குகிறார் பரிகார செம்மல் திரு காசி சிவா ஐயா அவர்கள்.
உயர்திரு ஏ ராஜசேகர் அவர்கள், ராஜநிலை ஆசான். தலைப்பு: ஜோதிடமும் ராஜநிலை எண்களும். ஏ ராஜசேகர், ராஜநிலை ஆசான். 9787889390, 8884883241, 8879880420. நேரடி ஒளிபரப்பு ராஜநிலை டிவி முகநூல் பக்கம். காணுங்கள் www.rajanilai.com, Rajanilai TV YouTube channel. அனுமதி இலவசம். காலை மாலை டீ பிஸ்கெட், மதிய உணவு வழங்கப்படும்.